இன்று மூல நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு குணம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் அவதரிச்சிருக்காங்க. அதுக்காக இந்த நட்சத்திரம்தான் உயர்ந்தது, அந்த நட்சத்திரம் உயர்ந்தது இல்லைன்னு தாழ்த்தி யாரும் சொல்லவே முடியாது. அந்த அடிப்படையில் எல்லாரும் மூல நட்சத்திரம் அப்படின்னா பயப்படுவாங்க. அது மாமனாருக்கு ஆகாது அப்படின்ட்டு பயப்படுவாங்க. அந்த மாதிரி இப்போ பெண்கள்லாம் இருந்தால் அவங்கள வந்து திருமணமே ரொம்ப தாமதப்படுத்துவாங்க. ஆத்தாடி மாமனார் இறந்து போயிடுவார் அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு கட்ட மாட்டாங்க. ஆனால் இதே மூல நட்சத்திரத்தில் இந்த உலகத்திலேயே இவர் மாதிரி அதிக யுகங்கள் வாழ்ந்தவங்க யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரியா? அப்பேற்பட்ட யார் மிக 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 வலிமையான சித்தர் பதஞ்சலி முனிவர். அவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது? ராமேஸ்வரத்தில் இரண்டாம் பிரகாரத்தில் இருக்குது. இவரை தரிசிக்கிறதுக்காகவே நீங்கள் ஒரு ஜாலியாக இப்போ இந்த கோடை காலம் இருக்குது, இந்த கோடை காலத்தில் ஒரு டூர் மாதிரி போங்க. அங்கே கடலில் குளிச்சுட்டு, கடலில் குளிக்கிறதுனால ஒரு என்ன ஒரு நன்மை அப்படின்னா, இந்த கடலில் உள்ள உப்பு தண்ணி நம்ம உடம்புல படும்போது நம்ம உடம்புல உள்ள அல்ட்ரா ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறது தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக வெளியேறும். அதனால தான் எந்த மாதிரி வெளியேறும் அப்படின்னா, கடல் வாழ் உயிரினங்கள், கடலில் வாழக்கூடிய நத்தை, சங்கு, இன்னும் எவ்வளோ ஆயிரக்கணக்கான மீன் இனங்கள் அந்த தண்ணிக்குள்ளே வாழுது. இதனுடைய உடம்பிலிருந்து உருவேற வெளிவரக்கூடிய அதை பட்டு இந்த தண்ணி, அந்த பட்டு வரக்கூடிய இது தண்ணியில் நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக குறையும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் பூரா கண்டுபிடிச்சு கடலில் நீராட சொன்னது. அந்த கடல் அந்த போய் இப்போ நீராடுங்க, இங்கே போய் நீராடுங்க அப்படின்னு சொன்னது. இப்போ காசியில் போய் குளிக்க சொல்கிறாங்கன்னா எத்தனையோ மலைகள்லேருந்து எத்தனையோ மூலிகை தாவரங்களில் பட்டு அதனுடைய வேர்களில் பட்டு வரக்கூடிய தண்ணீர், அதாவது வரக்கூடிய அந்த ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் நம்ம உடம்புல பட்டு நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுது அப்படின்னு கண்டுபிடிச்சி தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இந்த மூல நட்சத்திரத்திற்காரர்களுக்கு உரிய சித்தர் யார் அப்படின்னா பதஞ்சலி முனிவர். இவரை பற்றி சொல்லக்கூடிய தகுதியெல்லாம் நம்மளுக்கு இல்லை. பதஞ்சலி முனிவரை பற்றிலாம் சொல்கிறாருந்தா வருஷ கணக்காக. அப்பேற்பட்ட சித்தர் அவர் இரண்டாம் பிரகாரத்தில் இருக்காங்க. இரண்டாம் பிரகாரத்தில் நடராஜர் சன்னதிக்கு பின்னாடி வச்சுருக்காங்க. அதை போய் அந்த இடத்துல ஒரு மேக்சிமம் ஒரு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போகிறவங்க ஒரு கால் மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. மனசில் எவ்வளவோ நம்மளுக்கு ஆசைகள் இருக்கும், அதையெல்லாம் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு 10 நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு அவருடைய சிந்தனையாக இருந்து செயல்படுங்க. வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும், ஏதாவது ஒன்று ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்க பதஞ்சலி முனிவரை பிடிச்சிக்கிறங்க. சரியா? உங்களுக்குரிய தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னா மாப்பேடு, அதாவது இந்த மாப்பேடு எங்கே இருக்குன்னா மாப்பேட்டில் சிங்கீஸ்வரர் அப்படிங்கிறவர் இறைவன். இவர் சென்னையிலேருந்து கோயம்பேட்டிலேருந்து 45 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தக்கோலம் போகிற வழியில் இருக்கிறார். அதே மாதிரி பூந்தமல்லியிலேருந்து கேளம்பாக்கம் செல்ல போகிற வழியிலையும் இந்த ஆலயம் இருக்குது. சரியா? இப்போ இந்த ஆலயத்தில் போய் இந்த மாப்பேடு சிங்கேஸ்வரரை பிடிச்சிக்கிறங்க. யார்? மூல நட்சத்திரத்துக்காரங்க. அதே மாதிரி விருச்சகம் very very simple, very very simple. என்னென்னா ஒரு மாமரம் வாங்கிட்டு ஒரு 50 ரூபாய்க்கு கூட வாங்கலாம். நீங்கள் வளங்க, வீட்டில் வளங்க, இல்லை பள்ளிக்கூடத்துக்குள்ள நன்கொடையாக கொடுத்து வளர்க்குறக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதே மாதிரி இல்லையா இப்போ கோயில்கள் ஆலயங்களில் இதை மாமரம் வளர்க்குறதுக்கு சர்வசாரமாக முடியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாமரம் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை திறன் உயரும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய கண்ணில் வந்து யானையினுடைய துதிக்கை, அது சிங்கத்தின் வால், அதே மாதிரி அங்குசம், இதை வந்து இந்த யானை அடக்க பயன்படுத்தக்கூடிய அங்குசம், இதை வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். கூரையை பிச்சுக்கிட்டு கடவுள் கொடுக்க மாட்டார். உங்களுடைய துன்பத்துக்கு உங்களுடைய முயற்சிக்கு ஒரு உறுதுணையாக இருப்பார். சரியா? அதே மாதிரி இப்போ இந்த மூல நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உரிய சந்திராஷ்டிரமம் எதுன்னா, சந்திராசிரமத்தை என்னை பொறுத்தவரை நீங்கள் பெருசாக ரொம்ப பயப்பட வேண்டாம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு உள்ள சந்திராஷ்டிரம் புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 இந்த நட்சத்திரங்கள் இந்த பாதங்களுக்கு வரும்போது கொஞ்சம் அதுக்காக ரொம்ப ஹானஸ்டாக இருக்க வேண்டாம். ரொம்ப கொஞ்சம் ஒரு எச்சரிக்கையாக கவனமாக இருந்தோம்னா கண்டிப்பாக அதிலேருந்து நம்ம விடுதலை ஆயிடுவோம். சரியா? ஸோ மூல நட்சத்திரத்துக்காரங்க முடிஞ்சவரை ஒரே ஒரு தடவை ராமேஸ்வரம் போய் இந்த பதஞ்சலி முனிவரை சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா அவருடைய ஃபோட்டோவை உங்கள் பையில் வச்சுக்கிட்டீங்கனாலோ அல்லது பேக்ரவுண்டாக பதஞ்சலி முனிவரை நீங்கள் ஃபோனில் பேக்ரவுண்டாக வச்சுக்கிட்டீங்கனாலோ உங்களுக்கு அவர் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சகல சித்தியையும் அவர் கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.